வாங்க வாங்க
உட்காருங்க உட்காரு, வாங்க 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 நாதா உட்காருங்க.
அப்பா காவல்காரா, இது
நாதா
ஐயோ, இப்பதான் காலை போட்டீங்களா?
என்னன்னு பாக்குறியா? வேற
வேற அடுத்தது என்ன போட போறீங்களோ?
ஏய், அடுத்தது கை போடுறாரு, கை போடுறாரு.
உதப்பட போறேன்.
நாதா என்னிடமாக நீ தருவீரே நாதா,
நலமா
நிலப்பா.
என்னடா பாத்தியா?
என்னிடமாக நீ தருவீரே நாதா, ஏன் மகனோ நிலப்பா. அன்னவர் பாதி அரியணை கோரிய, அன்னவர் பாதி அரியணை கோரிய,
நம்மையா
நாதா நாட்டில்
உள்ளோர் மனம் நம்மையா மனம் மகிழ்வா.
ஏமா மகராணி அம்மா, மகராணி அம்மா, எத்து வயிறு பாஸ் ஆகுதுமாங்க.
ஏய், அவ எங்க போனாலும் சரி என்ன சொன்னா
அம்மா
ஏய் ஏய்,
கீரை கஞ்சவாயா?
சின்னம்மா எட்டுதாம்மா கை அண்ணாட போற அந்த பக்கம் ஒரு கை எட்டுதானே?
எதுக்குப்பா?
எட்டுதானா என்ன அர்த்தம் அது?
ஏண்டா அறிவு?
கை எட்டுதானே?
என் மனைவி மீது தோல் மீது நான் என்னுடைய கரத்தை போடுறேன், என்னடா தப்புக்குது?
டேய் சரவணா, சரவணா,
நாதா, உங்களுக்கு இளைய மனைவியோ நான் தான்,
என்ன சுகன்யா
உண்மைதான்.
ஆசை மனைவியோ நான் தான்.
அதான்டா ஆசை மனைவாச்சு.
இந்த மாங்கனியை எனக்கு கொடுத்தால் அழகான ஒரு பிள்ளையை பெற்று தருகிறேன்.
இந்த மாங்கனியை உனக்கு கொடுத்தா 10 மாதம் சென்ற பிறகு ஒரு பிள்ளையை பெற்று தருகிறாய்.
பிறக்கும் இந்த நாட்டின் நலமதை அழகாக ஆட்சி செய்து வருவான்.
வாயில் வந்து
ஆமா ஆமா, அவதான் அழகா பெத்தோம், நாங்க
பெருமையாக மௌனத்தை அவனுக்கு சூட்டி
ஆமா
அசிங்கமா பெத்துக்கோமா?
நம் இருவரை கண்குளிர பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறியா?
பார்க்கலாம் நாதா. ஆமா ஆமா ஆமா.
சரி, உன்னோட கேட்கிறேன்.
என்ன
டேய் ஒதுக்க, உன்னோட கேட்கிறேன்.
என்ன நாதா?
இந்த மாங்கனிய உன்னுடைய அக்காவுக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்க?
டிவியில முகம் தெரியும் மொத்தமா.
ஐயோ நாதா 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 நாதா, எங்க அக்கா கொடுக்காதீங்க நாதா, அவளுக்கு வயசாகி போச்சு நாதா.
கொடுக்காதீங்க. ஏண்டி அப்படியா? ஏம்மா தூக்குமா?
தூக்குமா தூக்குமா
ஏச்சாமா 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 ஏச்சாமா.
தூக்குமா. ஏமா ஏசமா, ஏமா ஏசமா,
நான் பார்த்து வந்த மொட்டை சிரிக்கியாவ,
மொட்டை சிரிக்கு
யாரு?
நான் கொண்டாந்து தாலி கட்டின சிரிக்கியாவ, நான் பார்த்து மணமேல உட்கார வச்ச சிரிக்கியாவ, என்ன பார்த்து வயசாகி போச்சுன்றால அதனால வயிறு ஏத்துறான்ற நானு தண்ணி அடிக்கிற நியாயமா இது உனக்கு?
சிரிக்கு சிரிக்கு. ஆமா ஏமா ஓ
ஒரு தங்கைய பார்த்து என்ன சிரிக்குன்னு சொல்றாரு. அவன் வாழ்க்கைனா வருமோ, ஒருவேளை செல்ல அடிக்குமோ, ஒருவேளை கண்ணு அடிக்குமோ.
ஏய் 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 கற்பனா, ஏய் சண்டை போடாதீங்க டேய்.
எங்கன்னா வாயில வந்து செல்லு அடிச்சு பாத்துக்கிறியா?
வாயில போய் செல்லு அடிக்குதம்மா.
ஏய்
ஏண்டி உன் வாயில புத்து வரும்? ஏண்டி அந்த சொல்ல முடியே, சிரிக்குன்னு சொல்ல முடியே.
டேய் ஏய் ஏன்டி சண்டை போறீங்க டேய்?
ரெண்டு பேரும் கலந்து பேசணும்.
வேணாடி சண்டை போடாதீங்க. சண்டை கை போடுங்க.
அதெல்லாம் முடியாது, எனக்கு தான் தரணும், எனக்கு தான் தரணும்.
ஏய் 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 ஐயோ ஐயோ ஐயோ
எனக்கு
டேய் வாடா காவல்காரா. டேய் டேய் நான் தான் நினைச்சுக்கிறேன் ஏன்டா
மகாராஜா எனக்கு
என் பாட்டி சாப்பிட்டு 10 மாசம்.
என் மனைவிமா தான் கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்தா நீங்க ரெண்டு பேரும் என்ன புரிஞ்சுக்கிறீங்களா பாவி.
மகாராஜா எல்லாரும் கொண்டாந்து எங்களால கொடுத்துட்டு இருந்தா, எங்க பாட்டியாட கொடுத்துருந்தா நேரம் ஒரு குழந்தை பெற்று கொடுத்துட்டு இருப்பான்.
டேய் அப்பயே கொடுத்துருந்தா நேரம் 13 மாசம் போய் வந்துருப்பான்னு சொல்றேன்.
ஆமா,
எல்லாருக்கும் 10 மாசம், உங்க பாட்டிக்கு மட்டும் 13 மாசம்.
13 மாசம்.
வயசுக்கு ஏற்ற மாதிரி தான் குழந்தை பிறக்கும்.
அது வேற இருக்குதா?
காசுல எப்படிப்பா
டேய் டேய் அடே
வாங்க கொடுங்க.
9 மாசத்துல பிறகு அது என்ன
ஏய்
நாதா?
குழந்தை?
கட் பண்ண. அடே ஏய் கட் பண்ண.
ஏய் டிவி கேர விடு பாபு, இப்படி போ.
இந்த மாங்கானி உங்க ரெண்டு பேருக்கு வேணும்னு சொன்னாக்கா ரெண்டு பேரும் ஒத்துமையா வந்தா நான் மாங்கனி கொடுப்பேன்.
அந்த பக்கம் ஒருத்தர், இந்த பக்கம் ஒருத்தர்.
இல்லைன்னா ரெண்டு பேரும் கொடுக்க மாட்டேன். போங்கடி ஒத்தி.
என்ன சொல்ற நீ?
டேய் ஆமாடி போங்கடி.
ஒத்துமை வரட்டா? சரி, ஒத்துமை வரும்போது பாக்குறோம்.
போ.
கலந்துக்கணும், கலந்துக்கணும் வாங்க.
ஏண்டா ஒத்துமையா வந்தாதான் மாங்கனி கொடுப்பேன்னு சொல்லிட்டாரு.
ஒத்துமையா வந்தா மாங்கனி கொடுக்கறேன்னு சொல்லுகிறார்.
தங்கச்சி கிட்ட பேசி பக்கமா மாங்கனி வாங்கி சாப்பிட்றேன்.
ஆமா, நான் இருக்கிற போய் கேளுமா.
நீ இருக்க தேவையில்ல.
நான் இருக்கிறேம்மா.
அக்கா தங்கச்சிக்குள்ள 1000 இருக்கும். என்ன அக்கா தங்கச்சிக்குள்ள 1000 இருக்கும்.
இன்னொரு தடவை நீ கூப்பிட்டு பாரு. என்ன 1000 இருக்குது, 5000 ஒன்றா இருக்கட்டும்.
அக்கா தங்கச்சிக்குள்ள 1000 இருக்கும். ஒரு 500 ரூபாய் கொண்டு போறேன்.
ஒரு 500 ரூபாய் கூட நான் போறேன்.
அவ வந்தானா?
அம்மா கவலைப்படாது, நாங்கிறம்மா உனக்கு ஆதரவா இருக்கிறேன்.
ஏன்பா எதுக்குப்பா ஆதரவா
ஏய்
இந்த விவகாரத்துல விட்டு கூட கூடாது.
இருந்தா விட்டு கொடுக்க கூடாது.
ஆமா, நம்ம குடி கேட்டு விடும்.
விட்டு கொடுத்தா மான மரியாதை போயிடும்.
ஆமா ஆமா, கேப்பாரு பேசி கேட்டு தாண்டா கெட்டு போறீங்க.
ஆமா ஆமா. யார் நாங்களா?
வா.
நான் மொத்தம் தான் கெட்டு போறீங்கடாமா. என்ன இதெல்லாம்?
ஏய்
பட்
வலிக்க டக்கராமே. ஏய் இங்க வா, நீ போடா.
அக்கா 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 என்னக்கா?
தங்கா தங்கா, என் பேச்சு கேளுமா. அம்மா நீ எப்பவுமே நான் சொல்ற பேச்சு தானே கேட்பேன்.
கேப்பங்க.
என்ன ஒரு சமாச்சாரம் தான் கேட்காத போட்டேன்.
ஐயோ இவ்வளோ வருஷமே இருக்கிறாங்களாப்பா.
ஏமா ஏமா சைடா நிக்காதீங்கம்மா, நல்லா நேரா சென்ட்ரா நில்லுங்கம்மா. ஏமா ரொம்ப நாளாகி போச்சுமா,
என்ன
இப்படி ஓரம் நின்று பாருப்பா, ஓரம் நின்று பாருப்பா.
உங்களை வாயார வாழ்த்தணும் அப்படின்னுமா.
ஓரமா நின்று பாரு.
இப்படி வந்து நில்லுப்பா.
நல்லா வாயார வாழ்த்தணுமா நல்லா.
இவ்வளோ சந்தோஷமா இது மாதிரி அக்கா தங்கச்சி ஒற்றுமையா பார்க்க முடியுமா?
பார்க்குது எப்படிங்கிறாங்கப்பா, பார்க்குது
ஆமா ஆமா.
இவ்வளோ டேய்,
எப்படிங்கிறாங்க.
ஏமா
அதே சமயில ஒரே வயிற்றுல பிறந்து ஒன்றா வாழ்ந்து ஒரே தட்டில் சாப்பிட்டு ஒரே மாதிரியா வாழ்ந்து ஒன்றா
ஒரே வயிற்றுல பிறந்து ஒன்னா வளர்ந்து ஒரே தட்டில் சாப்பிட்டு ஒரே மாதிரியா வளர்ந்து
ஒரே ஆடு,
வயசுக்கு வந்து
வந்து
ஒரே ஆடு.
ஒரே ஆளை கட்டிக்கின்னு இவ்வளோ நாளாக வாழ்ந்து ஒன்றா எப்போ தாலி அறுப்பாங்களோ?
ஒரே ஆளை கட்டிக்கின்னு வாழ்ந்து
ஏண்டா தாலியாடா அறக்க போறோம் நாங்க?
பெருமை கேட்டேன். ஏன்பா?
இல்லம்மா, உங்க தாலி நிலைக்கும், தாலி நிலைக்கும், நிலைக்கும்.
அப்படி சொல்லுங்கப்பா.
இதை விட அழகா யாரையா பேசுவாங்க?
சரி, இப்ப என்னத்துக்கு ரெண்டு பேர் நிக்க வந்து சொல்லிக்கிறேன்.
வாயத்தை தடுமாறுது.
அதை சொல்லிவிச்சம்மா.
சரி, ஏடா உங்க ரெண்டு பேருக்கு இங்க வேலை இல்லை,
ஆ
அப்படியா?
நாங்க கூப்பிடும் போது வந்தா போதும்.
சரி, நாங்கள் இப்படி உட்காந்துக்கிறோமா? அவருக்கு நாங்கள் வாசிப்பு காட்டுற பசங்க
இங்கெல்லாம் உட்காராது.
இங்கே இருக்கிறம்மா.
தானே.
எது வேணாம்பா, நான் பார்த்துக்கிறோம். கண்ணா கண்ணா சரவணா
ஓ சுகன்யா,
சுகந்தா.
எனக்கு சுகன்யா தான் பிடிக்கும்.
சரி, அப்படியே விடு.
ஆ சரி
தங்கா, அந்த மாங்கனி வாங்கி எனக்கு கொடுத்துனா நான் சாப்பிட்ட பிறகு 10 மாதம் சென்று ஒரு குழந்தை பிறக்கும்.
அக்கா. ஏய் கொடுத்தா. ஏய் ஆமா. ஏய் ஆமாம்.
அதுக்கு வாய் வந்து காலத்துல அக்கத்து வாசல் போய் உட்காந்துருந்துனா என் குழந்தை இந்த மாதிரி பெரியவர் பார்த்து என் பிள்ளை பார்த்து கேட்பாரு, இது யாரு பாரு கேட்டா பெருமையா சொல்லுமே, இது யாரும் இல்ல, எங்க சித்தி, எங்க சித்தி, எங்க சித்தி, எங்க சித்தி அப்படின்னு என் குழந்தை சொல்லுமே.
ஏய் ஏய் பாத்து. ஏய் கேட்டா என்னன்னு சொல்லும்? ஏய் சித்தி சித்தி. ஆமா சித்தின்னு சொல்லுமா.
ஆமா, ரொம்ப நாள் ஆகி
ஏண்டா?
அம்மா
பேசுறான் வாயில.
ஓ
சொல்லிட்டாங்களா?
அக்கா குழந்தை உன்னை பார்த்து
அதாவது அக்கா குழந்தை உன்னை பார்த்து அழகா என்ன பண்ணும், தெரு வீதியே வரும் அந்த குழந்தை.
பாத்து ஏய் தெருவிதியா வரும்.
வந்ததுன்னா
யாராவது பெரியவங்க பார்த்து குழந்தை அதோ போறது யாரான்னு கேட்டா அதுதான் எங்க சுத்தி சுத்தி சுத்தி.
ஏய் ஏய் கேட்டா டேய் சுத்தியாடா?
சூத்தி சூத்தி
இல்லம்மா, சுத்தி சுத்தி.
டேய் சித்தி, அது விட்டுட்டு சூத்தி.
நாங்க சொன்னது கூட யாருங்க கேட்காதம்மா, நீ சொன்னது கேட்டு.
அக்கா அதே போல அந்த மாங்கனியே பெருமையா எனக்கு வாங்கி கொடுத்தா.
பெரிய
அக்கா குழந்தை இல்லாத காரணத்தால் தானே என்ன திருமணம் செய்து கொண்டு வந்தீங்க?
என்னம்மா சத்தியமா சொல்றேன், தூங்குற பசங்க மேல உதவ சொல்றேன், குழந்தைல கட்டி வரலாமா?
ஏய் ஆமா. ஏய் ஏய் இருக்குது.
இவ்வளோ பணம் கிடக்குது, இவ்வளோ செல்வம் கிடக்குது, யாராவது ஒரு பண்ணு கொண்டாந்து கட்டி வச்சா அவன்
ஆமா.
சக்கால் போராட்டம்
சக்காத்தார சண்டை வைக்க போறான்னு அதில் தான் உனக்கு கிடையாதுமா, குழந்தைல உனக்கு கிடையாதுமா.
ஏய் அக்கா அதே போல அந்த மாங்கனி எனக்கு வாங்கி கொடுத்தா 10 மாதம் சென்ற பிறகு எனக்கு ஒரு குழந்தை பிறக்கும்.
பிறகும்
அந்த வீதியா நீங்க வந்தீங்கன்னா அதை வறுத்து யாருன்னு கேட்டா அவங்க தான் எங்க பெரியம்மா, எங்க பெரியம்மா
எப்படி
அதுல வராங்க பாரு, அவங்க தான் எங்க பொறிமாவு, அவங்க தான் எங்க பொறிமாவு, அவங்க தான் எங்க பொறிமாவு.
அப்படின்னு சொல்லும்.
மெல்ல மெல்ல காட்டு, நான் பார்த்துக்கிறேன்.
என்ன
என் மேல காட்டு. இவ குழந்தை வந்து என்ன பெரியமானு கூப்பிடுதுன்னு
பெரியம்மாப்பா
ஆ ஆ
நான் பார்த்துக்கின்னு இருக்கணுமா?
ஏமா பார்க்கவே பார்க்காத.
இவ்வளோ நாள்
இப்படி வாங்கி கொடுக்க முடியாதா?
யார் கட்டி
முடியாதுக்கா.
அடி ஈடு வச்சு வீட்டுக்கு வர வர ஓட்ட பழங்கிழமை. அடி ஈடு வச்சு வீட்டுக்கு வர வர ஓட்ட பழங்கிழமை. அடி அவளை மாதிரி என்ன பேசுறா என்ன மூடி, அடி அவளை மாதிரி என்ன பேசுறா என்ன மூடி. அடி ஈடு வச்சு வீட்டுக்கு வர வர ஓட்ட பழங்கிழமை. அடி ஓட்ட பழங்கல, ஓட்ட பழங்கிழமை.
ஓட்ட பயங்கலன்னு சொல்றாங்க அம்மா.
ஏ இதுக்கு தான் வந்துச்சா, இதுக்கு தான் வந்துச்சான்னு கேக்குறேன். சொல்றீ
நாடி நாடி சொல்ற, நாடி சொல்ற நீ முடியாது, நீ முடியாது, வாங்கி கொடுக்க முடியாது நீ.
வாங்கி கொடுக்க முடியாது.
அடி எவ்வளோ
அடி அவ்வளவு பேசாதே.
தனியடியே. அடி அடி அடி.
அடியே அடி பட்டுச்சிருக்கி கொட்டையால கதை தட்டுவாணி கூட நாய என்னை விட்டு வந்த வீட்டுக்கு வந்த பிசாசு போல நீ எப்படி புடியும், நீ ஏதா புடியும், உன் கால் மாட்டி வலிக்காத நீ எப்படி புடியும்?
நாடியே. ஆமா
அடி அறுத்து நுடி அறுத்து ஆமணக்கா வேற அறுத்து உன் குடும்பம் கூட்டோடு ஒய்யணும். நீ ஓய்ஞ்சு போடலையே, நீ ஓய்ஞ்சு முடியும், நீ ஓய்ஞ்சு போடணும்னு கேக்குற. அடி பட்டுச்சிருக்கி கொட்டையால தண்டுவாணி கூட நாயே என்னை விட்டு பிரிந்த வீட்டுக்கு வந்த பிசாசு போல இவ எப்படி போடுவாளோ?
ஆமா,
எப்படி விடுவாரோ?
என் வயிறு ஏறவளை ஏற்றி போடுவாளோ?
ஏற்றி விடுவாரோ?
எப்படி பேசுறா பாத்தியா? அடி பாவியே,
எனது கணவர் அவர்தான் இந்த தரத்தில் மீது துணைதான். எனது கணவர் அவர்தான் இந்த தரத்தில் மீது துணைதான். அடி உனது தயவு இதுதான், உனது தயவு இதுதான். ஒரு நான் பேசுறேன், எத்தனை முறை எனது கணவர் அவர்தான். ஏண்டா பொண்ணு சொல்ற கதையை கேட்டியா?
என்னம்மா என்னம்மா?
என்ன
இதுக்கு வேப்பிலையா வேலைக்கு ஒரு மாப்பிள்ளை கேட்கிறான்.
ஆமா
போதும் போதும் போதும், வாய் மூடியே. உன் பைசு தெரியாதா?
ஆமா,
சிறுகிதா சிறுகிதா இந்த தெருவுல, சிறுகு போட்டு தள்ளிதா அந்த தெருவுல.
அந்த மகன் உனக்கு தெரியாதம்மா.
சின்னைக்கு தேள் கொட்டிச்சான், அம்மாளுக்கு தென்னை மரத்துல நறுக்கி அடிச்சான்.
கதகார கல்யாணி கதவுக்கு ரெண்டாணி வாட்டா குந்தாணி ஓடி வாடி ஆடி
யாரு?
அம்மா சின்னம்மா
நாடியே
என்னம்மா கதை தெரியாதா?
என்னடா கதை
தஞ்சாவூர் கேட்டா
கேட்டா.
இவ கதை தெரியுமா? இவ தஞ்சாவூர் கேட்டா
கேட்டா?
ஏமா அந்த அம்மா தெரியுமா உனக்கு? தெரியாது உனக்கு.
டேய், அவன் சண்டை நம்ம சண்டை
எப்படா?
காய்ச்சி தாப்பாலாம்,
பேசுகிறோம்
ஆமா,
தரையில போட்டு தேய்ப்பாலாம்.
ஆம்பளங்க வெத்தலை அடி பொடி பொத்தலை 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 அடி பட்டி உண்பாயை அடக்கி,
நீதாண்டியே நீதாண்டியே. பத ராஜவாலை மடக்கி,
அடி பட்டி உண்பாயை அடக்கி,
பத ராஜவாலை மடக்கி,
அடி திட்டு பேசுறாய் வெடுக்கி,
அடி தீஞ்ச மூஞ்சி வெடுக்கி,
திட்டு பேசுறாய் வெடுக்கி,
அடி தீஞ்ச மூஞ்சி வெடுக்கி,
அடி தில்ல முள்ள பேசிக்கின்றார்,
தீண்டாத கைகள் வீசி,
அடி தில்ல முள்ள பேசிக்கின்றார்.
தீண்டாத கைகள் வீசி,
உன் தூரத்தனத்தை கண்டனே.
அடி தூரத்தில் தாசி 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 தாசி.
தாசி தாசி வேசி. டேய் டேய் டேய்
ஏண்டா
டேய், இது பழுதுடா.
படம்
ஏண்டி அடி டவுன் பஸ், அடி கூட்டுரோடு, அடி சவுத் தோப்பு, அடி வெல்கட்ட தோப்பு, அடி கரும்பு தோப்பு, தோப்பு தோப்பா போயிட்டு நீ தாசிரியே.
என்ன அடிக்கலாமா அங்க போனவளே, அடி இங்க போனவளே,
தோப்பு தோப்புக்கு போறவங்களுக்கு அந்த புத்தி இருக்கும்.
போகாதோன்னு சொல்லுவாங்க அவங்க.
பொம்பளைங்க வந்து எவன் ஒருத்தி தப்பு செய்யறாலும் தோப்புக்கு போறவங்களுக்கு தான் அந்த புத்தி இருக்கும். நான் என்ன சொன்னேன்?
இல்ல நீ போவாதோ அவங்க சொல்லுவாங்கன்னு நானு தெரியாது எனக்கு.
நான் போய்க்கிறேன்னா நான் போய்க்கிறேன்னா
என்ன தெரியும்?
அம்மா அங்கே தான்மா போய்க்கிறாங்க.
எங்கம்மா?
ரயில்வே கேட்டாண்டா தெரியாது.
ஆமா, என்னத்துக்கு இந்த ரயில்ல கொட்டிக்கினே போது அதில் பொறுத்து போய்க்கிறேன்.
ஓட்டிக்கிட்டு போகிறது இல்லைம்மா, ரயிலில் ஏறிக்கிட்டு.
நேற்று வந்த மொட்டை சிரிக்கி, நான் பார்த்து வந்த மொட்டை சிரிக்கி,
ஆ
எதுக்கு போறாங்க?
நான் கொண்ட
அவன் சொல்றான் என்ன மாதிரி.
அதாம்மா.
கையேந்தின்னு கூட போகலாம்.
ஆமா, திருடக்கூடாது, அள்ளக்கூடாது.
நல்லா புரிஞ்சுக்கோ. நீ தட்டின பாரு, இது மாதிரி கையேந்தின்னு கூட போகலாம்.
ஆ போலாம்.
ஆனா திருடக்கூடாது, அள்ளக்கூடாது, தவறா போகக்கூடாது.
ஆ ஆமா, போய் சொல்லக்கூடாது, போய் சொல்லக்கூடாது.
நான் கையேந்திக்கிட்டே தான் போறேன்.
அம்மா
நானா
ஏண்டியா?
டேய், என்ன பார்த்து வேசின்றாலே நான் எங்கனா ஒரு பக்கம் ஒதுங்கி இருப்பேனா?
ஆ.
ஆமா, பழைய இருப்பியா?
யாருன்னா பார்த்து பல்ல காட்டியிருப்பேனா? ஏண்டா என்ன பார்த்து தாசின்னு சொல்றாரு? நான் தாசியா?
அதானே அதானே.
நான் தாசியான்னு கேக்குறேன்.